மனனம் செய்யக்கூடிய ஹிஃபுல் மதரசாக்கள் இங்கே இருக்கிறதா இல்லை? அப்படிதானே? நிறைய அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு ஆர்வமாக கேட்டிருக்கிறார்கள். நம்ம ஜமாத் சார்பா ஹிஃபுல் மதரசா நமது நாகர்கோவிலே அல் ஜாமியத்துல் ஃபிர்தோசியா அரபிக் கல்லூரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிலே குர்ஆன் மனன பிரிவு என்ற ஒரு பிரிவு அங்கே இப்போ துவங்கப்பட்டு பல ஆண்டுகளாக சிறப்பான முறையிலே அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கிருந்து நிறைய மாணவர்கள் குர்ஆன் மனனம் செய்து வெளியாகிருக்கிறார்கள். அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களில் சின்ன சில சில மாதங்களுக்கு முன்னால் காயல்பட்டினத்திலே நடைபெற்ற அந்த குர்ஆன் மனன போட்டியிலே கலந்து நம்ம ஜாமியத்து ஃபிர்தோசியாவில் மூன்று மாணவர்களும் முதல் இரண்டு மூன்று பரிசுகளை என்ன செய்திருக்கிறார்கள், வென்று விட்டு வந்திருக்கிறார்கள். அங்கே என்ன செய்யலாம், உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ளலாம். இது அல்லாமல் வேறும் பல இடங்களில் இருக்கிறது. திருச்சியிலே நம்ம நாம் நடத்தக்கூடிய அல்ஹுதா நிறுவனம் இருக்கிறார் இல்லையா, அங்கேயும் குர்ஆன் மனனம் படித்து கற்றுக் கொடுக்கக்கூடிய குர்ஆன் மதரசா இருக்கிறது. இன்னும் நம்ம ஜமாத் மூலமாக நடத்தப்படுகின்ற கோவையிலே கோவையிலே அல் மனார் குர்ஆன் மனன பள்ளி என்று ஒன்று அங்கே தங்கி படிக்கக்கூடியது இருக்கிறது. இப்படி பல குர்ஆன் மனன பள்ளி இன்றைக்கு நம்ம ஜமாத்தின் சார்பாக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த ஊரிலே உங்களுக்கு படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுவீர்களானால் உங்களுக்கு அதுக்குண்டான எல்லா வழி வழிகள் வழிகாட்டுதலும் என்ன செய்யப்படும், வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். வேற தாய்மார்கள் பகுதியிலே தான் கழிவுகள் இருக்கிற இறுதி ஹஜ்ஜி செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நிகழும் போதுதான் வேதம் முடிவடைந்து விட்டது என்ன வஹி இனி வராது என்று உபதேசம் செய்தார்கள். அன்றைய தினத்தில் தான் வஹி நின்று போனதாக அறிவித்தார்களா? ஆமாம், அதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க. நம்ம நம்ம பயானில் நம்ம விளக்கம் சொல்லும் போது சொன்னோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்தில் வதாவில் இருக்கின்ற பொழுது இந்த மார்க்கம் முழுமை பெற்று விட்டது என்று ஒரு வசனம் சொல்றார்கள். அந்த வசனம் தான் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா என்கின்ற சூரத்துல் இந்த மாயிதா என்கின்ற இந்த ஐந்தாவது அத்தியாயத்திலே உள்ள இந்த வசனம். இந்த வசனத்தில் தான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், இன்றைய தினத்திலே உங்களுக்கு இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி சட்ட திட்டங்கள் சட்ட திட்டங்கள் அடங்கிய மார்க்கம் இது. அத இந்த வசனம் ஹஜ்ஜத்தில் இறாங்கிற இந்த வசனம் தான் இறுதி வசனம் என்று விளக்க உடையார்கள் நினைச்சார்கள் சொல்றாங்க. இறுதியா கடைசியான இறந்தாங்க. இன்றையோட முடிஞ்சுன்னா தீன் சம்பந்தப்பட்ட சட்ட திட்டங்கள் என்னென்ன சட்ட திட்டங்கள் உண்டோ அந்த சட்ட திட்டங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா வஹி செய்திகளும் அதோடு என்ன செய்து விட்டது, முடிந்து விட்டது. அதற்கு பின்னால் வஹி வரவில்லை என்று சில அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். இன்னும் சில சொல்றாங்க, சட்டத்திட்டங்கள் சம்பந்தப்பட்ட வஹி தான் இதோட என்ன செய்து விட்டது, முடி நபி சொல்றாங்க. நபியோட வஹி முடிஞ்சது. நபியுடைய வாழ்க்கையில இதற்கு பின்னால் வந்த வாழ்ந்த காலத்தில் ஒரு ஒரு வசனத்தை சொல்கிறார்கள். ஒத்தக்கு யோமன் துர்ஜவுன ஃபீஹி இலல்லாஹ் என்கின்ற இந்த வசனம் இறங்குவதாக சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இஸ்லாமிய சட்ட திட்டங்கள் என்ற அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட அந்த உபதேசங்கள் எல்லாமே அந்த ஹஜ்ஜத்து விதா அன்றோடு என்ன செய்து விட்டது, வஹி முடிந்து விட்டது. அதுக்கு பின்னால் சட்ட சட்ட சம்பந்தப்பட்ட எந்த வஹியும் என்ன கிடையாது கிடையாது. காரணம், அல்லாஹ் மார்க்கத்தை என்ன செய்துட்டான், முழுமைப்படுத்தி விட்டான். முழுமைப்படுத்தப்பட்டால் பின்ன கிடையாது என்பதுதான் இந்த வசனத்திலிருந்து நமக்கு தெளிவாக நமக்கு தெரிகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது கேள்வி என்னன்னா, சரியான குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற அல்லாஹ் இப்போதுதான் வாய்ப்பை ஏற்படுத்தினான். இதை எவ்வாறு எந்த முறையில் மனிதர்களிடம் எடுத்து செல்ல வேண்டும், விளக்கம் தாருங்கள். அதாவது சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம காலகாலமாக நம்ம பல சிந்தனைகளில் நம்ம இருந்துட்டு இன்றைக்குத்தான் இஸ்லாத்துடைய தெளிவான பாதையை நம்ம தெரிய வேண்டுமானால் குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியில் தான் நம்ம இஸ்லாத்துடைய தெளிவை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு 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 வழிகாட்டுதல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படிதானே இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். இந்த நான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும், அப்படிதானே இல்லையா? நான் எப்படி இந்த குர்ஆன் சுன்னாதான் இஸ்லாத்துடைய அடிப்படை என்ற இந்த உண்மையை நான் புரிந்து கொண்டேனோ, இதை என் போன்ற சகோதரிகளுக்கும் என்ன செய்ய வேண்டும், போய் சொல்ல வேண்டும். அதற்குண்டான எளிய வழிமுறைகள் என்னென்ன என்பதை கேட்கிறார். மாஷா அல்லாஹ், ரொம்ப ஆர்வத்தோடு அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருடைய ஆர்வத்திற்கேற்ப அவர்களுக்கு வழிகாட்டுவான். நிறைய வழிமுறைகள் இருக்கிறது, நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. முதல்ல நம்ம தெரிஞ்ச விஷயத்தை தரவை நம்ம என்ன செய்ய வேண்டும், தெரிய வேண்டும், நன்றாக தெரிய வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் தெரியாதா இருந்தால் நன்றாக தெரியும். குர்ஆன் ஓத இருந்தால் நன்றாக ஓத தெரிய வேண்டும். ஏகத்துவ கொள்கை பற்றிய விளக்கங்கள் தான் நிறைய தெரிய வேண்டும். இப்போ தௌஹீத் என்று தௌஹீத் என்றது அடிப்படையாக இருந்தால் தௌஹீத்னா என்னங்கிறத முதல்ல நம்ம என்ன செய்யணும், புரிய வேண்டும், அதனுடைய விளக்கத்தை தெரியணும். அதற்கு பின்னால இந்த தௌஹீத் என்றால் அதனுடைய வகைகள் என்ன என்பதை சுருக்கமாக நம்ம தெரியும். தௌஹீத் என்றால் ருபூபியா, தௌஹீத் இலாஹியா, தௌஹீத் அஸ்மா வ சிஃபாத், இந்த மாதிரி மூணு வகை இருக்கா. இதை நம்ம தெரியும். ஒவ்வொரு வகை என்ன என்று ஒவ்வொரு விஷயத்தை முதல்ல நம்ம ஆழமாக நம்ம என்ன செய்யணும், மனசுல பருத்திக்கணும். பருத்திக்கிட்டு நம்ம சரியா தெரிஞ்சால் அதை தெரியாத மக்களை சகோதரிகளை காணும்போது நம்ம சிறுக்கில் இருந்துட்டோம், சமுதாயம் சிறுக்கில் இருக்கிறது, சமாஜ வழிபாடுலாம் இருக்குது, அல்லாஹ் ஒன்று தான் வணங்கணும், அல்லாஹ் போகணும், இப்படி அந்த விஷயத்தையே எல்லாருக்கும் என்ன செய்யணும், பகிரணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லி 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 வரணும். நமக்கு அவன் யார் பிரச்சாரத்தை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கன்னு விரும்புகிறார்களோ அவங்களுடைய ஞானம், அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய விளக்கம் திறமை அவங்களுக்கு தான் தெரியும். மற்றவங்களை என்ன செய்யாது, தெரியாது. தனக்கு தெரிகின்ற தன்னுடைய கெப்பாசிட்டி, தன்னுடைய திறமை எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்தவாறு மக்களுக்கு போதிக்க வேண்டும். போதிக்கக்கூடிய விஷயத்தில் பொறுமை காக்க வேண்டும். நம்ம எடுத்து சொல்லுகின்ற பொழுது யாருக்கு போய் எடுத்து சொல்கிறோமோ அவர்கள் பல மாதிரியான நிலையில் இருப்பார்கள், ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள். அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நிதானமாக நாம் கையாள வேண்டும். நிறைய அது சம்பந்தமான புஸ்தகங்கள் பிரச்சாரத்தை பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்குண்டான வழிமுறைகள் அடங்கிய புத்தகங்களை படிக்க வேண்டும். குறிப்பாக கொள்கை சார்ந்த புத்தகங்களை படிங்க. கொள்கை உதாரணம் நம்ம வெளியிட்டிருக்கோம், சில புத்தகங்களை வெளியிட்டிருக்கோம் பார்த்தீங்களா? சமீபத்தில் ஒரு கொள்கை கொள்கை சார்ந்த இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்று ஒரு புத்தகம் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? அது நீங்கள் இல்லாமல் தான் நீங்கள் வாங்கிடுங்க, வாங்கி படிங்க. அதே மாதிரி தான் இஸ்லாத்தை பற்றி இருக்கும்போது இஸ்லாத்துடைய பாடத்திட்டம், இஸ்லாமிய பாடத்திட்டம் என்று சொல்லி ரெண்டாம் பாகம் சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்கிறோம். அதில் எல்லா சப்ஜெக்ட் ஆறு சப்ஜெக்ட் இருக்குது, கேள்வி பதிலாகவே இருக்குது. ஒவ்வொரு கேள்வி நம்ம தரவை படித்து அதை மக்களுக்கு புரிய, பெண்களுக்கு, உங்களை மாதிரி சகோதரிகளுக்கு எளிமையாக புரிய வைக்கலாம். அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி முடிந்த அளவுக்கு செய்யுங்க. இதுதான் இஸ்லாமிய கொள்கை விளக்கம். நீங்கள் பார்த்துருக்கீங்க, நம்மளாம் அறிவிச்சிருக்கேன். இதில் கொள்கை சார்ந்த எல்லா விஷயம், அல்லாஹ் யாருன்னு ஆரம்பிச்சு, அல்லாஹ் யாருன்னு ஆரம்பிச்சு, அவனுடைய தன்மை என்ன, அவனுடைய பண்பை என்ன, அவங்க தௌஹீதுடைய வகை என்ன, ரசூல்னா யாரு, மார்க்கன் என்ன, மலக்குனா யாரு, எல்லாம் வந்து மறுமை நாள்னா என்ன, விதினா என்ன, இருநூறு கேள்வி இருக்குது. இருநூறு கேள்விக்கு கேள்வி பதில், கேள்வி பதில் குரான் ஆதாரத்தோடு இருக்கிறது. இதை வாங்கி நம்ம படிக்கணும். படிச்சுட்டு முதல்ல ஒரு கேள்வி எடுக்கணும். ஒரு கேள்வி எடுத்து இந்த கேள்வி நம்ம படித்து அந்த கேள்வி மக் மற்ற மக்களுக்கு சொல்லிக்கணும். உங்கள் குடும்ப குடும்பமாக இருந்தால் வீடுகளில் நாலு பெண் பெண்களை கூட்டி வச்சு இதை வாசிக்கணும். ஒன்று ஒரு தடவை, ஒன்றுக்கு ரெண்டு தடவை வாசிச்சு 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 அந்த குரான் வசனத்தோட அவங்களுக்கு மனப்பாடம் செய்து கொடுத்து இப்படி சொல்லும்போது இதுதான் கல்வி, இதுதான் என்னது அறிவு அவங்களுக்கு போய் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. எனவே நீங்கள் அதுக்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய முயற்சிகளையும் எண்ணங்களையும் தூய்மையாக்கி இந்த மார்க்கம் அதனுடைய தூய்மையான வடிவிலே மக்களுக்கு போய் சேர்ப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. வேற யாருக்கும் கேள்வி இருக்கா தாய்மார்களை, சகோதரிகளை?